Hello friends, வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டு பக்கம் தவளை தேரை இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருந்தால் கூட அது எல்லாமே எப்படி ஒழிக்கிறது தான் பார்க்க போகிறோங்க. தவளைலாம் நம்ம வீட்டு பக்கம் அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நம்ம வீட்டு பக்கம் பாம்பெல்லாம் படையெடுத்துட்டு வர ஆரம்பிக்கிறோங்க. அந்த தவளையை வந்து சாப்பிட்றதுக்கு பாம்பு வந்து வரும். ஸோ இந்த மாதிரி தவளை தேரெல்லாம் இருக்கிறப்ப நான் சொல்கிற டிப்படி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டு பக்கம் ஒரு தவளை தேரை கூட நம்ம வந்து பார்க்கவே முடியாதுங்க, காணாமலே போயிடும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தவளை தேரையை ஒழிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நான் நிறைய டிப்பை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. சமையலுக்கு பயன்படுத்தாத ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு இதில் நம்ம ஃபஸ்ட்டு வாஷிங் பவுடர் சேர்த்துக்கலாங்க. அதாவது துணி துவைக்கிறதுக்கு பயன்படுத்துகிற பவுடர் இருக்கு இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேங்க. சர்ஃபெசல், ஏரியல் என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்களோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கங்க. அடுத்ததாக இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற அந்த சோப்பு தூள் வந்து தண்ணியில் நல்லா கரைஞ்சி வர்ற அளவுக்கு நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. வாஷிங் பவுடர் தண்ணியில் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இதை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் வந்து ஸ்ப்ரே பாட்டில் இல்லைன்னா நம்ம கடைகளில் ஜூஸ் வாட்டர் பாட்டில்லாம் வாங்கினோன்னா நமக்கு வந்து பாட்டில் கிடைக்கும் இல்லையா, அதோட மூடியில் கத்தி அல்லது ஊக்க வந்து நல்லா நெருப்பில் வாட்டி ஓட்டை போட்டு எடுத்து நீங்கள் ஸ்ப்ரே பாட்டில் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்த இந்த சொல்யூஷனை வந்து இந்த ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்துக்கலாம். அப்படியே ஊற்றுனா சிந்திடுங்கிறதுனால நான் வந்து ஒரு ஃபனல் யூஸ் பண்ணி உள்ளுக்குள்ளே வந்து சேர்த்துருக்கேங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டு பக்கத்தில் சாக்கடை தண்ணி அதிகமாக இருக்குது அல்லது தண்ணி எங்கேயாவது ரொம்ப நாளாக தேங்கி இருக்குது அப்படின்னாலும் அதில் தான் பார்த்தீங்கன்னா தவளை வந்து நிறைய முட்டையை போட்டு இனப்பெருக்கம் செய்யுங்க. அதிலிருந்து தான் நமக்கு வந்து தவளை வந்து அதிகமாக வருதுங்க நம்ம வீட்டுக்குள்ளே. ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது சாக்கடை தண்ணி அல்லது உங்கள் வீட்டு தோட்டத்தில் ஏதாவது தண்ணி வந்து ரொம்ப நாளாக தேங்கி இருக்குது, தோட்டத்தில் தொட்டிக்குள்ளெல்லாம் தண்ணி தேங்கி இருக்குன்னா அதில் வந்து தவளை நிறைய முட்டையை போட்டு இது போல் குஞ்சு வந்து அதிகமாக பொரிஞ்சிருக்குங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்த இந்த சோப்பு தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்து ஃபுல்லாக எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ஸ்ப்ரே பண்ணி விடுங்க அல்லது நீங்கள் வந்து அப்படியே எடுத்து தெளித்து விடலாம். இந்த மாதிரி செய்கிறப்ப அது எல்லாமே அழிஞ்சிடுங்க. இனப்பெருக்கம் ஆகாமல் பார்த்துக்கலாங்க. குட்டி குட்டி தவளை கூட அந்த குஞ்சு எல்லாமே அழிஞ்சிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம செகண்ட் டிப் என்னன்னு பார்க்கலாங்க. ஒரு பவுல் எடுத்துக்கங்க. இதில் வந்து நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய பெப்பர் பவுடர், அதாவது மிளகுத்தூள் இருக்கு இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேங்க. இந்த மிளகுத்தூளில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கலாம்.
இப்போ அடுத்ததாக இதில் நம்ம காயத்தூள் சேர்க்கணுங்க. நம்ம எல்லார் வீட்லேயுமே காயத்தூள் வச்சுருப்போம் இல்லையா, அந்த காயத்தூளில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கங்க. எத்தனை ஸ்பூன் மிளகு தூள் சேர்த்துருக்கீங்களோ அத்தனை ஸ்பூன் நம்ம வந்து ஈக்குவலாக காயத்தூள் வந்து எடுத்து சேர்க்கணுங்க. அப்போ தான் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இந்த காயத்தூளில் வந்து பார்த்திங்கன்னா சல்ஃபர் காம்பனண்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஸோ இந்த மிளகுத்தூளோடு சேர்த்து நம்ம வந்து இந்த காயத்தூள் வந்து சேர்க்கும்போது நமக்கு வந்து இதோட நெடி வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. தவளை, தேரை இதுக்கெல்லாம் சுத்தமாக ஆகாதுங்க. இப்போது அடுத்ததாக இதில் நம்ம ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நம்ம சேர்த்துருக்கிற இந்த மிளகுத்தூளும் காயத்தூளும் ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி வர்ற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நமக்கு ஒரு ப்ரௌன் கலரில் ஒரு சொல்யூஷன் கிடைக்குங்க பாருங்கள். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான எஃபெக்டிவான சொல்யூஷன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போய் அப்படியே தெளிச்சும் விடலாம், அல்லது நீங்கள் வந்து ஸ்ப்ரே பாட்டில் வச்சுருந்தீங்கன்னா ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்து நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாங்க. நம்ம இதை வந்து ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்துக்கலாம். ஸ்ப்ரே பாட்டில் இல்லாத பட்சத்தில் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஜூஸ் அல்லது வாட்டர் பாட்டிலில் சேர்த்து நீங்கள் ஸ்ப்ரே பாட்டில் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த ஸ்ப்ரே பாட்டிலுக்குள்ளே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் எங்கெல்லாம் தவளை தேர தொந்தரவு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குமோ அங்கெல்லாம் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாங்க. இதோட நெடி வந்து தாங்க முடியாமல் தவளை தேரை எதுவுமே உங்கள் வீட்டு பக்கம் நீங்கள் வந்து பார்க்கவே முடியாது. எல்லாமே காணாமலே போயிடும். எல்லாம் உங்கள் வீட்டை விட்டு ஓடியே போயிடுங்க, வீட்டுக்குள்ளே வரவே செய்யாது. உங்கள் வீட்டில் வந்து வீட்டு வாசல் இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் வந்து இது போல் அந்த வீட்டு கதவுக்கு முன்னாடி, அதாவது வீட்டு வாசல் இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இது போல் சொல்யூஷன் வந்து ரெடி பண்ணி எல்லா பக்கமும் நீங்கள் வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்க அல்லது இது போல் நீங்கள் வந்து ஊற்றி விட்டீங்க அப்படின்னா, தெளிச்சு விட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நெடி வந்து அதில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா தவளை தேரெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே வராமல் பார்த்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் தோட்டத்தில் எங்கேயாவது தவளை தேர தொந்தரவு இருந்தாலும் அங்கேயும் நீங்கள் வந்து ஃபுல்லாக அந்த மாதிரி நல்லா தெளித்து விட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து அந்த தவளை தொல்லை இருக்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இப்போ நம்ம தேர்ட் டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நம்ம எல்லார் வீட்லேயுமே மிளகாய் தூள் வச்சுருப்போம் இல்லையா, நான் வந்து தனி மிளகாய் தூள் தான் எடுத்திருக்கேங்க. குழம்பு மிளகாய் தூள் வந்து அந்தளவுக்கு எஃபெக்டிவாக இருக்காது. தனி மிளகாய் தூள் தான் நல்லா காரமாக இருக்குங்க. அதனால தனி மிளகாய் தூள் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கங்க. ஒரு சின்ன பவுலில் வந்து சேர்த்துக்கங்க. அடுத்ததாக ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கங்க. கலந்து எடுத்துட்டு நம்ம இந்த மிளகுத்தூள் கலந்த தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டில் அல்லது நீங்கள் அப்படியே எடுத்து தெளிச்சும் விடலாங்க. இதை எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டு வாசலுக்கு முன்னாடி அல்லது தவளை வந்து உங்கள் வீட்டில் எங்கெல்லாம் தொந்தரவு பண்ணுதோ, தோட்டத்தில் தொந்தரவு பண்ணுதுன்னா அங்கெல்லாம் கூட நீங்கள் வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விடலாங்க. இந்த மாதிரி செய்கிறப்ப தவளை தொல்லை இருக்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி கற்பூரம் வச்சுருப்போம் இல்லையா? இந்த கற்பூரத்தில் நீங்கள் ஒரு பத்து கற்பூரம் எடுத்துக்கோங்க. பத்து கற்பூரம் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. பத்துக்கு மேலே கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த கற்பூரத்தை நம்ம வந்து ஒரு பவுலில் வந்து நல்லா நுணுக்கி எடுத்து சேர்த்துக்கணுங்க. நுணுக்கி எடுத்து நீங்கள் வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறமா அதில் வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. கலந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் நீங்கள் சேர்த்துக்கலாம். அல்லது அப்படியே எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டில் வந்து வாசலுக்கு முன்னாடி அல்லது தோட்டத்தில் எங்கேயாவது தவளை தொந்தரவு இருக்குது அப்படின்னா அங்கெல்லாம் நீங்கள் வந்து ஃபுல்லாக நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்க அப்படின்னா தவளை வந்து நம்ம வீட்டில் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் அது எல்லாமே காணாமலே போயிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நம்ம எல்லார் வீட்லேயுமே கல்லுப்பு வச்சுருப்போம் இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேங்க. இந்த கல்லுப்பில் நீங்கள் வந்து கொஞ்சமாக அப்படியே கையில் எடுத்து உங்கள் வீட்டு வாசலுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நல்லா தூவி விடுங்க. அப்படியே முன்னாடி வந்து எல்லா பக்கமும் நல்லா பரப்பி விடுங்க. அந்த மாதிரி செய்கிறப்ப தவளை தேரெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே வந்தால் கூட அதோட தோல் எல்லாமே இந்த கல்லுப்பில் பட்டு அதுக்கு வந்து நல்ல காயம் ஏற்பட்டுருங்க. அந்த ஸ்கின் வந்து பயங்கரமாக உறிஞ்சிடும். அதனால பார்த்தீங்கன்னா அது வந்து அப்படியே போயிடும். அதுக்கு பயங்கரமாக காயம் ஏற்படுறதுனால அது வந்து அப்படியே நம்ம வீட்டு பக்கம் வீட்டுக்குள்ளே வராமல் அது வந்து அப்படியே போயிருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், இதுவுமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாங்க. சில பேர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் அந்த டாய்லெட் பவுல் இருக்கு இல்லையா, அது வழியாகவும் தவளை தேரெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே வருங்க. அந்த மாதிரி வருது அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு சூப்பரான டிப் என்னன்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது நம்ம எல்லார் வீட்லேயுமே வினிகர் வச்சுருப்போம் இல்லையா, அந்த வினிகர் வந்து ஒயிட் வினிகர் வந்து யூஸ் பண்ணுங்கள். எல்லா கடைகள்லையுமே கிடைக்குங்க, டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வெள்ளை கலரில் இருக்கிற வினிகர். இந்த வினிகரை வந்து நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டு டாய்லெட் பவுல் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே வந்து கொஞ்சமாக ஊற்றி விடுங்க. ஊற்றி விடும்போது இந்த வினிகரோட ஸ்மெல் வந்து தவளை தேரைகளுக்கெல்லாம் சுத்தமாக ஆகாதுங்க. அதனால பார்த்திங்கன்னா அந்த டாய்லெட் பவுல் வழியாக நம்ம வீட்டுக்குள்ளே தவளை தேரெல்லாம் வராமல் பார்த்துக்கலாம். இந்த மாதிரியும் செய்யலாம். அல்லது நம்ம வந்து ஃபஸ்ட்டு டிப்பில் சோப்பு தண்ணி ரெடி பண்ணி எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணி எடுத்து அந்த சோப்பு தண்ணியும் உள்ளே ஊற்றி விடலாங்க. அந்த மாதிரி செய்கிறப்பவும் நமக்கு வந்து இந்த டாய்லெட் பவுல் வழியாக தவளை தேரை இதெல்லாம் வராமல் பார்த்துக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முழுசாக பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.